ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 previous year questions பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கேள்வி, பொருத்தமான விடை அறிக. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது கரெக்ட் அப்படின்னு பார்க்கணும். நீ வந்தேன், நீ வந்தேன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. நீ வந்தாய், இது கரெக்டாக இருக்குது. நாளை வந்தாய், அதுவும் தப்பு. நாளை வந்தேன், இதுவும் தப்பு. கரெக்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீ வந்தாய். அடுத்த கேள்வி, சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. யானையோட கூட்டுப்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. யானை கூட்டம். அடுத்த கேள்வி, சொல்லுக்கு இணையான பொருள் தருக. காமம், வெகுளி, மயக்கம். இதுக்கான சரியான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. காமம்னா ஆசை, வெகுளினா சினம், மயக்கம்னா அறியாமை. அடுத்த கேள்வி, சொல்லுக்கு இணையான பொருள் காண்க. ஊழி, ஊழியோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுகம். அடுத்த கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று 1, ஒரு நாட்டின் வளத்தை பாடுவதை புலவர்கள் கவிமரபாக கொண்டிருந்தனர். கூற்று 2, முத்தொள்ளாயிரம் சேரன், சோழன், பாண்டியன் ஆகியோருடைய நாடுகளின் வளங்களை நயமாக வெளிப்படுத்துகிறது. இந்த இரண்டு கூற்றுமே சரிதான். அடுத்த கேள்வி, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. பனி, பனி, இரண்டு சுழி நீ உள்ள பனி, மூன்று சுழி நீ உள்ள பனி கொடுத்துருக்காங்க. இரண்டு சுழி நீன்றது குளிர்ச்சி, மூன்று சுழி நீ உள்ள பனி வந்து வேலை. அடுத்த கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? இது எல்லாமே எந்த பகுதியை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. அடிப்பகுதி, கிளைப்பகுதி, இலை, இளம் பயிர். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிப்பகுதியை தான் குறிக்கும். அடுத்த கேள்வி, டெபிட் கார்டு இணையான தமிழ்ச்சொல் தேர்க. டெபிட் கார்டுனா பற்று அட்டை, கடன் அட்டைன்றது கிரெடிட் கார்டு, பணத்தாள்ன்றது கரன்சி நோட், வரையோலைன்றது டிமாண்ட் டிராஃப்ட். அடுத்த கேள்வி, டெலிகேட் தனித்தமிழ் தருக. டெலிகேட்டோடைய தமிழ்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இணைப்பாளர், பேராளர், தொடர்பாளர், செய்தியாளர்னு கொடுத்துருக்காங்க. டெலிகேட்னா பேராளர். அடுத்த கேள்வி, பொருத்தமான விடையை தேர்க. விடையோட வகைகளை வச்சு கொடுத்துருக்காங்க. எதிர்மறுத்து கூறல் எதை குறிக்குதுன்னா மறைவிடை. உடன்பட்டு கூறல் நேர்விடை. நேர்ந்ததை கூறல் உற்றது உரைத்தல் விடை. இனமானதை கூறல் இனமொழி விடை. ஸோ கரெக்டாக பொருந்திருக்கிறது ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி, பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. முருகன் வந்தான், இது எந்த காலத்தை குறிக்குதுன்னு கேட்குறாங்க. வந்தான்னாலே இறந்த காலம்தான். ஸோ ஆன்சர் வந்து இறந்த காலம். அடுத்த கேள்வி, குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்க.
கொடுத்துருக்கிறதுல எது குறில் நெடில் வேறுபாடோடு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சே சோ ரெண்டுமே நெடில் எழுத்து. ஆடல் பாடல் ஆ பா எல்லாம் வந்து நெடில் எழுத்து. பெரு பேரு பே பே ரெண்டு குறில் நெடில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஆப்ஷனில் தழல் கழல் த க ரெண்டுமே வந்து குறில் எழுத்துக்களாக கொடுத்துருக்காங்க. ஸோ குறில் நெடிலோட கரெக்டாக கொடுத்துருக்கிறது ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, பொருள் வேறுபாடு அறிக. அழி ஆழி. அழினா நீக்குதல், ஆழினா கடல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கேள்வி, பிறமொழி சொற்களற்ற தொடரை தேர்க. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது பிறமொழி சொற்கள் இல்லாததுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி, கணினி துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். இதுதான் பிறமொழி சொற்கள் இல்லாமல் தமிழ் சொற்களால் கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை ஏற்ற தொடரில் சேர்க்க. திருவெக்கா. திருவெக்கா அப்படின்ற ஊரில் யார் பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பொய்கை ஆழ்வார் தான் அங்கு பிறந்திருக்காரு. பொய்கை ஆழ்வார் திருவெக்கா என்னும் ஊரில் பிறந்தார். அடுத்த கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பிப்ரவரி 2. பிப்ரவரி 2 வந்து பார்த்திங்கன்னா உலக ஈரநில நாள், உலக இயற்கை நாள், உலக ஓசோன் நாள், உலக வனவிலங்கு நாள். இதெல்லாம் என்னன்னைக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த கேள்வி, வன்தொடர் குற்றியலுகரம் எது? எது வந்து வன்தொடர் குற்றியலுகரம் பார்த்திங்கன்னா நாக்கு வகுப்பு. குசுடு துபுரு இது குற்றியலுகர எழுத்துக்கள். அது முடியும் போது அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து வல்லின எழுத்துக்களாக கசட தபர வந்துச்சுன்னா அதுதான் வன்தொடர் குற்றியலுகரம். இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நாக்கு வகுப்புன்றது. அடுத்த கேள்வி, யாப்பிலக்கணத்தின்படி மூவகை எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா குறில் நெடில் ஒற்று. அடுத்த கேள்வி, திருவள்ளுவரின் புகழை டேஷ் உலகமே அறிந்துள்ளது. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எந்த ஓமை இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல. திருவள்ளுவரின் புகழை உள்ளங்கை நெல்லிக்கனி போல உலகமே அறிந்துள்ளது. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் இரண்டு சொற்கள் இணைந்து உருவாக்கப்படாத சொல்லை கண்டறிக. தலைவன், தலைவிதி, தலையெழுத்து, தலைமகன். இதில் எது வந்து இரண்டு சொற்கள் இணைந்து உருவாக்கப்படாதுன்னு கேட்டிருக்காங்க. தலைவன்றது தான் இரண்டு சொற்கள் உருவாக்கப்படாமல் உள்ள சொல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 கொஷின்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.